தனக்கு சொந்தமான இடத்தை உறவினர்கள் ஆக்கிரமித்ததாகவும் அளவீடு செய்து தரக்கோரி மனு அளித்து 4 வருடங்களாக அதிகாரிகள் அலைய விடுவதாக தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தரையில் உருண்டு புரண்டு தர்ணாவில் ஈடுபட்ட மாற்றுத்திறனாளி முதியவர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா தொழுத்தாளங்குடி கிராமத்தை சேர்ந்த அழகர்சாமி என்ற முதியவர் மாற்றுத்திறனாளி ஆவார். இவருக்கு சொந்தமான நிலத்தில் அப்பகுதியை சேர்ந்த கலையரசன் என்பவர் ஆக்கிரமிப்பு செய்து எல்லைக்கல் நட்டதாக தெரிகிறது. தனக்கு சொந்தமான நிலத்தை அளவீடு செய்து மீட்டு தர வேண்டும் என்று கூறி அழகர்சாமி தாலுகா அலுவலகத்தில் மனு செய்தார். ஆனால் 4 ஆண்டுகள் கடந்த பின்பும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்நிலையில் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்த அழகர்சாமி அலுவலக வாசலில் தரையில் படுத்து உருண்டு புரண்டு படி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். அங்கு வந்த காவல்துறையினர் அவரை சமாதானம் செய்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க கேட்டுக்கொண்டனர். 4 ஆண்டுகளாக அதிகாரிகள் அலைய விடுவதாக அப்போது அவர் வேதனையுடன் தெரிவித்தார். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.